மேம், இன்னைக்கான டாபிக் அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்று என்ன மாதிரி பூஜை வந்து நம்ம இல்லங்கள்ல செய்வது சிறப்பு, அதே மாதிரி என்ன கோலம் போடலாம், நகை வாங்க முடியாதவங்க என்ன மாதிரி விஷயங்களை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது மேம்?
அக்ஷய திருதியையில் வீட்டில் நம்ம பூஜை ரூமில் வந்து ஒரு இந்த அக்ஷய திருதியையில் நகை வாங்க முடியாதவங்க வீட்டில் வந்து வீட்டில் என்றைக்குமே உங்களுக்கு நிரந்தரமாக ஐஸ்வர்யம் வந்து தங்கும். இப்போ உடனே எனக்கு ஒரு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் இந்த பூஜைகளை எல்லாமே வந்து மேற்கொள்ளலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். பொதுவாகவே அக்ஷய திருதின்னு நம்ம இது வாங்கலாம் அது வாங்கலாம் அந்த மாதிரி தாட்ஸ் தான் மக்களுக்கு போகும். இன்னும் சொல்ல போனால் நகை வாங்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் நிறைய பேருக்கு இருக்கு.
ஆமாம்,
ஆனால் ஒரு ஒரு சில பேரால நகை வாங்க முடியலையே நம்மளால, ஏன்னா இப்போ நகை விற்கிற விலைக்கு நம்மளால வாங்க முடியலையேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. நீங்க சொன்ன பூஜை முறை வந்து ரொம்ப சிறப்பானதா இருந்தது மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்று என்ன மாதிரி பூஜை வந்து நம்ம இல்லங்கள்ல செய்வது சிறப்பு, அதே மாதிரி என்ன கோலம் போடலாம், நகை வாங்க முடியாதவங்க என்ன மாதிரி விஷயங்களை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது மேம்?
ஏன்னா அக்ஷய திருதியை பற்றி நம்ம ஒரு போன வாரம் ஒரு பதிவு போட்டோம் நம்ம.
பதிவு போட்டிருந்தோம். ஆமா மேம்.
இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு எப்படியாவது நம்ம வந்து நகை வாங்கிட மாட்டோமா, ஒரு கடன் வாங்கியாவது போய் நகை வாங்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய ஒரு ஆசை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பொன் அப்படிங்கும் பொழுதே அது ஐஸ்வர்யம், நம்மக்கிட்ட அது சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். எல்லாராலையும் அது வந்து முடியாது. ஸோ இந்த அக்ஷய திருதியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு என்னென்னா சந்திரனும் குருவும் ஒன்றா சேர்ந்துருக்கா. அது குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய அக்ஷய திருதியை. ஸோ நம்ம வீட்டிலையே அன்றைய நாளில் ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு பூஜையை வந்து நாம் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணலாம் ஒரு ஸ்பெஷலாக வந்து அன்னைக்கு பூஜை அப்படின்னா, மகால பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அன்னைக்கு புதன்கிழமை லக்ஷ்மி நாராயணர் அப்படிங்கிற தெய்வம் வந்து ரொம்ப விசேஷம். மகா அந்த லக்ஷ்மி நாராயணர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விட நார்த்தில் வந்து நிறைய கோவில்கள் லக்ஷ்மி நாராயணருக்கு இருக்குது. ஸோ இந்த அக்ஷய திருதியினுடைய சிறப்பு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவும் சந்திரனும் ஒன்றா நமக்கு ரிஷபராசியில் இருக்காங்க. சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அதுவும் ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். அதனுடன் சேர்ந்து நமக்கு குரு பகவானும் இருக்கிறார். ஸோ இந்த விஸ்வாவசு வருடத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதியையானது புதன்கிழமையில பொன் கிடைத்தாலும் புதன் புதன் கிடைக்காதுன்னுவாங்க. லக்ஷ்மி நாராயண பெருமாளை அன்றைய நாளில் வணங்குறது ரொம்ப மிக சிறப்பு. இந்த லக்ஷ்மி நாராயணருங்கிறவர் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றா இருக்கக்கூடியவங்க. நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இருக்கிற பெருமாள் வந்து லக்ஷ்மி நாராயண பெருமாள் தான்.
லக்ஷ்மி நாராயணர் சன்னதி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மகாவிஷ்ணுவை கும்பிட்டுட்டு அப்படியே மகாலட்சுமியும் வந்து சேவிக்கலாம். ஸோ லக்ஷ்மி நாராயண பெருமாள் வழிபாடு அன்றைய நாளில் ரொம்ப விசேஷம். இந்த லக்ஷ்மி நாராயணரை எப்படி நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, விஷ்ணு சஹஸ்ரநாமம் உங்களுக்கு தெரியும்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஒரு மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரமோ இல்லை மகாலட்சுமி காயத்ரியோ எது வேணாலும் சொல்லலாம். விஷ்ணு காயத்ரி இருக்கு இல்லையா, விஷ்ணு காயத்ரியை மூன்று முறை சொல்லுங்கள், மகாலட்சுமி காயத்ரியை மூன்று முறை சொல்லுங்கள், இல்லை ஒன்பது ஒன்பது முறை வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கு நம்ம என்ன மாதிரியான புஷ்பங்களால் அர்ச்சனை செய்யணும்? என்கிட்ட லக்ஷ்மி நாராயணர் படம் இல்லை அப்படின்னா வெறும் சாதாரணமாக ஏதாவது கிருஷ்ணர் ஃபோட்டோவோ மகாலட்சுமி ஃபோட்டோ எது இருக்கோ அந்த ஃபோட்டோ வச்சு அர்ச்சனை பண்ணலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய தாமரை ரொம்ப விசேஷம். ஸோ வெண்தாமரை மலர்களால் அன்றைய நாளில் நீங்கள் லக்ஷ்மி நாராயண பெருமாளை அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஒன்பது தாமரைப்பூ வாங்கிக்கோங்க. ஒன்பது தாமரைப்பூவால் ஒரு ஒரு அஷ்டோத்திரம் சொல்லியோ இல்லை உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை சொல்லி நீங்கள் வந்து வழிபாடுகள் வந்து செய்யலாம். அதுக்கு பிறகு இந்த லக்ஷ்மி நாராயணருக்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் அப்படிங்கிறது பண்ணுறோம். கல்கண்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த கல்கண்டு சாதம் வந்து பண்ணலாம். ஷீரா அன்னம் கல்கண்டு சாதம் பண்ணலாம், இல்லைன்னா பால் பாயசமும் ரொம்ப விசேஷம். இது ரெண்டும் செஞ்சு ரொம்ப சிம்பிளாக நமக்கு வந்து இது ரெண்டும் பண்ணுறது எனக்கு கஷ்டம் அப்படின்னா இளநீர் பாயசம் பண்ணுங்கள். இளநீர் பாயசம் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம், ரொம்ப விசேஷமும் கூட. ஸோ இளநீர் பாயசம் செஞ்சு அதையும் நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். நம்ம இந்த இளநீர் பாயசம் நெய்வேத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு நாலு பேருக்கு நம்ம தானமாகவும் கொடுக்கலாம். குறிப்பாக வந்து இந்த அக்ஷய திருத்தியையில் வீட்டில் நம்ம பூஜை ரூமில் வந்து ஒரு சுவாமிக்காக கோலம் போடுறோம் அப்படின்னா அந்த ஹிருதய கமலம் கோலம் வந்து போடலாம். இல்லைன்னா ஒரு தாமரை பூ போட்டு அந்த தாமரை பூ மேலே நம்ம தாம்பாளம் வச்சு வெத்தலை பாக்கு பழங்கள் எல்லாம் வச்சு லக்ஷ்மி நாராயண பெருமாளை வந்து ஆராதிக்கலாம். வீட்டு வாசலில் நம்ம ஒரு கோலம் போடுறோன்னாலும் தாமரை அன்றைய நாளில் தாமரை பூவால் கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். இந்த அக்ஷய திருதியை சாயங்காலம் நம்ம வந்து இந்த ஒரு அஞ்சு டு ஆறுக்கு இந்த லக்ஷ்மி நாராயண பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷமானது. எனக்கு வந்து ஆஃபீஸ் போகிறேன் அப்புறம் வந்து தான் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க நைட் எட்டு டு ஒம்பது கூட இந்த பூஜையை வந்து தாராளமாக பண்ணலாம். வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாடு, அதற்கு வந்து நீங்கள் ஏதாவது ஆகாரங்கள் வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப நல்லது. இந்த அக்ஷய திருத்தியையில் நகை வாங்க முடியாதவங்க வீட்டில் வந்து ஒரு ஆழாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த இதில் வந்து நம்ம அரிசி அளக்கக்கூடியதில் ஒன்றில் வந்து கல்லுப்பும் ஒன்றில் வந்து பச்சரிசியும் வைத்து நீங்கள் அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு நீங்கள் அதற்குமே வந்து கண்டிப்பாக பூ, மல்லிப்பூ, உதிரிப்பூ கிடைக்கும். அந்த உதிரிப்பூ வாங்கி நீங்கள் அர்ச்சனை பண்ணால் வீட்டில் என்றைக்குமே உங்களுக்கு நிரந்தரமாக ஐஸ்வர்யம் வந்து தங்கும். இப்போ உடனே எனக்கு ஒரு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் இந்த பூஜைகளை எல்லாமே வந்து மேற்கொள்ளலாம். இது காலையில் பண்ணலாமா அப்படின்னாலும் காலையிலையும் நீங்கள் பண்ணலாம். ஒம்போதுலேருந்து பத்து மணிக்குள்ளே நீங்கள் இந்த பூஜையை வந்து காலையில் பண்ணி நைவேத்தியம் பண்ணி சாமியும் கும்பிடலாம். சங்கு இருக்குது பார்த்தீங்களா, வெண்மை நிறத்தில் உங்கள் வீட்டில் சங்கு இருந்ததுன்னா அந்த சங்கில் வந்து தீர்த்தம் விட்டு சங்குக்கு வந்து ஜலத்துக்கு நீங்கள் வந்து ஜல பூஜை செய்கிறதும் ரொம்ப விசேஷம். அந்த ஜலத்தில் வந்து நீங்கள் வாசனை பொருட்கள், அதாவது சங்கில் வந்து தீர்த்தம், ரொம்ப சின்ன சங்காக இருந்தால் கஷ்டம், நல்லா பெரிய சங்காக இருக்குது எங்கள் வீட்டில் நாங்கள் பா பாரம்பரியமாக வச்சு பண்ணுறோன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ அந்த கலசத்தில் வந்து தீர்த்தம் வைத்து அதில் வந்து கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் போட்டு அந்த தீர்த்தம் மேலே நீங்கள் தேங்காய் வைத்து கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை வந்து மறுநாள் லேடிஸ் வந்து ஜென்ரலாக நம்ம குளிக்கிறோம் இல்லையா, நம்ம நீராடின பிறகு கடைசியாக அந்த சொம்பில் இருக்கிற தண்ணியை நம்ம மேலே வந்து விட்டு குளித்தோம் அப்படின்னா அந்த ஐஸ்வர்யம் வந்து நமக்கு நிலைக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த கலச பூஜையும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கலசம் வைக்கிறதா இருந்தால் ஒரு தட்டில் பச்சரிசி போட்டு மேலே கலசம் வச்சு மாவலை வச்சு தேங்காய் வச்சு அந்த ஒரு வஸ்திரம் வச்சு லக்ஷ்மி நாராயணரை வந்து அதில் ஆவாகனம் பண்ணி லக்ஷ்மி நாராயண பூஜை அப்படியும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் கண்டிப்பாக இருக்கணும். நெய்வேத்தியம் நான் சொன்ன மாதிரி கல்கண்டு சாதமோ இளநீர் பாயசமோ பால் பாயசமோ நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். ரொம்ப ஒரு வீட்டிலையே நமக்கே ஒரு மன திருப்தியும், அதையும் ஒரு நாலு பேருக்கு நம்ம கொடுக்குறோம், வெத்தலை பாக்கு தாம்பூலம்லாம் கொடுத்து இந்த பூஜை பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். பொதுவாகவே அக்ஷய திருதின்னு நம்ம இது வாங்கலாம் அது வாங்கலாம் அந்த மாதிரி தாட்ஸ் தான் மக்களுக்கு போகும். இன்னும் சொல்ல போனால் நகை வாங்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் நிறைய பேருக்கு இருக்கு.
ஆமாம்,
ஆனால் ஒரு ஒரு சில பேரால நகை வாங்க முடியலையே நம்மளால, ஏன்னா இப்போ நகை விற்கிற விலைக்கு நம்மளால வாங்க முடியலையேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. நீங்க சொன்ன பூஜை முறை வந்து ரொம்ப சிறப்பானதா இருந்தது மேம். கண்டிப்பா எல்லா மக்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நன்றி நன்றி.
நன்றிம்மா. நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.